சங்கீதம் 75:10. துன்மார்க்கருடைய கொம்புகளை எல்லாம் வெட்டி போடுவேன், நீதிமானுடைய கொம்புகளோ உயர்த்தப்படும். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த காலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம். ஐயா, உலகமெங்கும் ஆண்டவரே அக்கிரமம் செய்கின்ற ஜனங்கள் ஆண்டவரே, ஐயா பூமியிலே அநியாயம் செய்கிற ஜனங்கள் உம்முடைய பிள்ளைகளை பார்க்கிலும் உயர்ந்து அதிகாரங்களிலே இருந்து துன்பப்படுத்துகிறார்கள். ஆண்டவரே, இந்த வார்த்தையின் படி ஆண்டவரே ஐயா, துன்மார்க்கனை அநியாயம் செய்கிறவர்களை அவர்களுடைய அதிகாரத்தில் இருந்து நீர் தள்ளி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நீதிமான்களை நீர் உயர்த்த சித்தமுள்ளவராய் இருக்கிறபடியால் நன்றி செலுத்துகிறோம். இன்றைக்கும் உம்முடைய பிள்ளைகளுடைய நியாயங்கள் வெளியிலே கொண்டு வரப்பட்டு அவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை நீதிமான்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமேன்.